அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute T N P S C channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Unit எயிட்ல thirukural. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். ஸோ thirukural. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன அதிகாரங்கள் வந்து படிக்க வேண்டும் படிக்கணும். ஸோ அதாவது நீங்கள் திருக்குறளில் எல்லாமே நீங்கள் படிக்க தேவையில்ல. ஸோ நம்ம இதை இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான அதிகாரங்கள். ஸோ இது வரைக்கும் எக்ஸாமில் அதிக கேட்ட, ஸோ வரப்போகிற எக்ஸாமில் அதிக கேட்கக்கூடிய அதிகாரங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த அதிகாரங்கள் மட்டும் படித்தாலே போதும். நீங்கள் முப்பது நாளில் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள்ன்ற டாப்பிக்கை நீங்கள் முடிச்சிடலாம். கண்டிப்பாக அஞ்சு கொஸ்டின் வந்துடும் உங்களுக்கு. ஸோ Unit two group டூவில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஜிஎஸ்ல வரும். ஸோ அதில் அஞ்சு கொஸ்டின் வந்து திருக்குறளில். ஸோ ஜிஎஸ்ல குரூப் டூவில் எழுபத்தஞ்சு கொஸ்டின், அஞ்சு கொஸ்டின் யூனிட் எயிட்லேருந்து அஞ்சு கொஸ்டின் திருக்குறள்லேருந்து கண்டிப்பாக வந்து வந்துடும். ஸோ அப்போ இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் வந்து உங்களுக்கு என்ன ஸோ கன்ஃபார்மாக நீங்கள் வந்து எடுத்துடலாம். ஸோ அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாயிரவியல். ஸோ பாயிரவியல்ல ஃபர்ஸ்ட் இறைவணக்கம். ஸோ இது பேசிக், இறைவணக்கன்றது பேசிக், நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். அடுத்து வான் சிறப்பு ரொம்ப முக்கியமானது. அடுத்து அறன் வலியுறுத்தல். ஸோ நம்ம இப்போ பார்க்கக்கூடிய அதிகாரங்கள்லாம் நீங்கள் எடுத்து பாருங்க. Question paper, previous year question paper எடுத்து பாருங்க. கண்டிப்பாக இந்த நம்ம பார்க்குற அதிகாரத்துன்னு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். சரியா? ஸோ ஒரு கொஸ்டின், அஞ்சு கொஸ்டின், அஞ்சு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த அஞ்சு கொஸ்டின்ல நம்ம கொடுக்குற அதிகாரம் படிச்சாலே நீங்க மூணு டு நாலு கொஸ்டின் கண்டிப்பாக எடுத்துடலாம். சரியா? ஸோ அதனால இந்த அதிகாரங்கள் மட்டும் நீங்க படிங்க போதும். ஸோ இந்த அதிகாரம் முப்பது நாள்ல நீங்க கரெக்டா கணக்கு வச்சு முடிச்சா முப்பது நாள்ல கரெக்டா முடிச்சிடலாம் நீங்க. சரியா? ஸோ அதனால இறை வணக்கம், வான் சிறப்பு, அறன் வலியுறுத்தல். ஸோ இந்த மூணு அதிகாரம் ஃபர்ஸ்ட் இந்த மூணு அதிகாரம் படிங்க. இறை வணக்கம், வான் சிறப்பு, அனர் அறன் வலியுறுத்தல். இதுல வான் சிறப்பும் அறன் வலியுறுத்தலும் ரொம்ப முக்கியமானது. சரியா? அடுத்து மக்கட்பேறு. ஸோ அடுத்து அன்புடைமை, விருந்தோம்பல், இனியவை கூறல், நடுவு நிலைமை, அடக்கமுடைமை. ஸோ இல்லறவியல்ன்ற அதிகாரம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம். So group two, group four, group one எல்லாத்துலேயும் ரொம்ப முக்கியமான அதிகாரம் இல்லறவியல். ஸோ இந்த இல்லறவியல்ல அதுலேயும் முக்கியமான அதிகாரம் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ மக்கட்பேறு, அன்புடைமை, விருந்தோம்பல், இணைவை கூறல், நடுவு நிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஒப்பறிவு ஒப்பறிவுறுதல் ஒப்பறிவுறுதல், ஈகை. ஸோ இந்த இந்த எல்லா அதிகாரமும் படிச்சுக்கோங்க. ஸோ இதுல இல்லறவியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம் இது. சரியா? அடுத்து துறவறவியல். ஸோ இதுல புலால் மறுத்தல், கூடா ஒழுக்கம், வாய்மை, அவா அறுத்தல். சரியா? இந்த இதுல இந்த புலால் மறுத்தலும் கூடா ஒழுக்கமும் அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கிற அதிகாரம். அதே மாதிரி வாய்மையும் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ அதனால இது இந்த நாலு அதிகாரமும் இந்த துறவறவியல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிகாரத்தையும் படிச்சுக்கோங்க. ஒரு ஒரு அதிகாரம் படிக்க மேக்ஸிமம் பத்து நாள், அஞ்சு நாள் டு பத்து நாள் எடுத்துக்கோங்க. சரியா? ஸோ அதனால ஒரு அதிகாரத்துக்கு ஒரு ஒரு அதிகாரத்துக்கு ஒரு நாள் எடுத்தாலும் சரிதான். இல்லாட்டி இந்த துறவரியல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாபிக்ல நீங்க இந்த திருக்குறள் எடுக்க இந்த ஒரு இது படிச்சா படிக்க ஒரு அஞ்சு நாள் டு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாதிரி எடுத்தாலும் பரவாயில்ல. சரி, அப்ப நீங்க ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் டார்கெட் வச்சு நீங்க முடிங்க, ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. திருக்குறள் வந்து டக்குன்னு முடிச்சிருவீங்க. அடுத்து இறைமாட்சி. ஸோ இறை அரசியல். ஸோ அரசியல் அமைச்சியல், அரசியல் அமைச்சியல் ரொம்ப ரெண்டுமே முக்கியம். ஸோ அரசியல்ல பாத்தீங்கன்னா அரசர் அரசர் வந்து நாடை எப்படி ஆஹ் ஆளணும் அந்த இதை பத்தி பேசுவார் திருக்குறள் திருவள்ளுவர். அரசியல்ல வந்து இறைமாட்சி, கல்வி, அறிவுடைமை, காலமறிதல், இடனறிதல், செங்கோன்மை, ஊக்கமுடைமை.
எல்லாமே அரசியல்ல வந்து ரொம்ப முக்கியமானது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா அமைச்சியல். ஸோ அமைச்சியல் இதுல அமைச்சு, தூது, அவை அஞ்சாமை. ஸோ அமைச்சு, தூது, அவை அஞ்சாமை, இது மூணும் ரொம்ப முக்கியமானது. அமைச்சு, தூது, இந்த தூது வந்து அடிக்கடி கேட்பாங்க எக்ஸாம்ல. தூதுன்ற அதிகாரம் வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய அதிகாரம். அது அவை அஞ்சாமையும் படிச்சுக்குவோம், அமைச்சும் படிச்சுக்குவோம். சரியா? அடுத்து பொருளியல். பொருளியல் ஸோ பொருளியலும் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுல மூணு அதிகாரம் வந்து ரொம்ப முக்கியமா முக்கியமானது. நாடு, அரண், படைமாட்சி. சரியா? நாடு, அரண், படைமாட்சி ரொம்ப முக்கியமானது. ஸோ நாடு, அரண், படைமாட்சி மூணு படிச்சுக்கோங்க. அடுத்து நட்பியல்ல பார்த்தீங்கன்னா நட்பு, கூடா நட்பு. சரி, நட்பு, கூடா நட்பு. ஸோ நட்பு வந்து கண்டிப்பா வருஷம் வருஷம் ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பா கேட்டுருவாங்க. அதே மாதிரி குடியியல். குடியியல்ல பண்புடைமை மட்டும் படிச்சுக்கோங்க. சரியா? ஸோ அப்ப இந்த அதிகாரத்துல இருக்கிற இந்த திருக்குறள் மட்டும் படிச்சாலே உங்களுக்கு போதும். ரொம்ப மொத்தம் உங்களுக்கு முப்பத்தி மூணு அதிகாரம் வந்து இருக்கும். ஸோ மூணு பா பாவி பாயிரவியல்ல மூணு, இல்லறவியல் வந்து பாத்தீங்கன்னா பத்து, பதிமூணு, மொத்தம் அங்க ஒரு மூணு, பத்து, பதிமூணு, பதிமூணு, நாலு, பதினேழு, பதினேழு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு. ஸோ முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்கு. ஸோ முப்பத்தி மூணு அதிகாரத்தை நீங்க முப்பத்தி மூணு நாள்ல ஈஸியா முடிச்சிடலாம். ஸோ முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு நாள் முடிச்சு ரெண்டு ரிவிஷன் நீங்க விட்டுலாம். சரியா? கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஆஹ் ரெண்டு மாசம் இருக்கு. ஸோ அறுபது நாள் இருக்கு. கண்டிப்பா நீங்க ரெண்டு ரிவிஷன் திருக்குறள் வந்து இந்த அதிகாரத்தை படிச்சுட்டு திருப்பி இந்த அதிகாரத்தை திருப்பி படிச்சாலே உங்களுக்கு போதும். ஈஸியா நீங்க வந்து அஞ்சு கொஸ்டின் வந்து ஒரு மூணு டு நாலு கொஸ்டின் நீங்க ஈஸியா வந்து Unit - eight எடுத்துடலாம். ஸோ அதனால திருக்குறள் வந்து ரொம்ப முக்கியமான பகுதி. ஸோ இது பல பேர் வந்து திருக்குறளை படிக்க மாட்டேங்கிறாங்க, அசால்ட்டா இருக்காங்க. ஸோ திருக்குறள் படிங்க. படிச்சா உங்களுக்கும் உங்க நம்ம லைஃப்க்கும் யூஸா இருக்கும். ஸோ வாழ்க்கைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி எக்ஸாமுக்கும் உங்களுக்கு மார்க் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். So group one, group two, group two A four எல்லா எக்ஸாமுக்கும் இந்த அதிகாரம் படிச்சாலே உங்களுக்கு போதுமானது. ஸோ அப்போ இப்போ படிக்கிற அதிகாரம் உங்களுக்கு லைஃப் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். எக்ஸாம் நீங்கள் எழுதுற எப்பப்போ எக்ஸாம் எழுதுறீங்களோ அப்போ ஃபுல்லாக T N P S C எக்ஸாமுக்கு எல்லாமே யூஸ் ஆகும். ஸோ Unit - eight ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால ரொம்ப படிச்சுக்கோங்க. இந்த அதிகாரம் நம்ம கொடுக்குற அதிகாரம் படிச்சுக்கோங்க, போதுமானது. ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.